ஹாய் சார், எனக்கு புண்ணு இருக்குது. ஆனால் எனக்கு வந்து பெரிய செலவு பண்ணி என்னால் வந்து ட்ரீட்மெண்ட்டெல்லாம் கம்ப்ளீட் பண்ண முடியாது. நான் அந்த புண்ணோட வாழ்ந்துக்க முடியுமா? எனக்கு ஏதாவது ஒரு அந்த மாதிரி அட்வைஸ் பண்ணுங்கள் சார். நான் வந்து சிங்கப்பூர் போகிறேன் சார், மலேசியா போகிறேன் சார், அந்த மாதிரிலாம் கேட்குற ஆட்கள் இருக்காங்க. இவங்களுக்கு ஃபுட் கேர் அட்வைஸை கொடுத்து அந்த புண்ணை பெருசாக்கிக்காமல் அவங்க இருக்கிறதுக்கு உண்டான அட்வைஸை கொடுத்து இந்த மாதிரி பண்ணிக்கங்க, அந்த புண்ணு வந்து அழுத்தம் கம்மியாக கொடுக்குற மாதிரி ஒரு ஏற்பாடை அவங்களுக்கு சொல்லி அவங்கள புண்ணோட சிக்கல் இல்லாமல் வாழ வைக்க முடியும்.